ஓகே, ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். கொஞ்சம் அப்படியே ஊர் திருவிழா, அப்புறம் அப்படியே வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சுற்றுற வேலை இருந்ததுனால கண்டினியூஸாக வந்து வீடியோ வந்து பண்ண முடியல. வரும் எல்லாம் வெளியே போன போகிற வர வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. இதில் சில கஷ்டங்கள், சில மன கஷ்டங்கள் எல்லாம் வந்து சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்து ஏற்பட்டது. ஆல்மோஸ்ட் அது வந்து பெரிய விரிசலில் கொண்டு விடும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நம்ம காசால் வர்ற விளைவுகள் தான் சொல்கிறேன். சொந்த பந்தம் என்ன செய்யும் அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். சரியா, பார்க்கலாம். வேறு என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு பார்க்குறேன். ம்.